Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று இருபத்தி எட்டு ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முடியாது என்பது முட்டாளுடைய தத்துவங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு மாற்றி அமைச்சோன்னு வைங்களேன், எப்பயுமே வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு அறுபது ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு நானூற்றி எண்பது ரூபாய் குறைந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் ஒன்பதினாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய். வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் அதே விலையே தொடர்கின்றது. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம வடபழனி SR Jewellery இப்போ வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாகி இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, house keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன் பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் இன்சார்ஜ், மேனேஜர், ஹெச்ஆர் பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Number, contact number six three eight five six nine six five two eight. அதுக்கப்புறம் nine double eight four zero five one five one zero. Thank you. Design of the day இன்றைய ஸ்பெஷல் ரிங். ரிங்குனா சாதாரண ரிங் இல்லைங்க. எப்படி இருக்கு பார்த்தோன்னுமே ஒரு எஸ் டைமண்ட் கிடையாதுங்க. டைமண்ட் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஒரு இது வந்து தப்பு. ஏன்னா டைமண்ட் இல்லை, இது வந்து சிக்னிட்டி ஜெர்கான். ஆனால் நிறைய பேருக்கு டைமண்ட் போடணும்னு ஆசை இருக்கும், ஆனால் வசதி இருக்காது, வாய்ப்பு இருக்காது, அவங்களுக்கு ஒத்துக்காதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோனில், பியூர் ஒயிட்டில் சிக்னிட்டி ஜெர்கானில் ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரிங் செய்து போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரியல் டைமண்ட் மாதிரியே இருக்குங்க.